தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். அதாவது இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னா ஒரு லைக்கு இல்லாட்டா ஒரு Subscribe போடுங்க. ஏன்னா வந்து நாங்கள் தனியாக காசு கொடுத்து சஃபாலஜிஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டுக்கும் பே பண்ணி சில இன்டர்வியூஸ் எடுக்கிறோம் நம்மளோட வியூவர்ஸ்க்காக. ஸோ அதனால் உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே ரொம்ப உற்சாகத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற பதிவை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பேசிக்கலாக வந்து நம்ம வந்து ஜஸ்ட் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னா வந்து யார் எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ஏப்ரல் 19 வந்து நமக்கு எலெக்ஷன் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம எல்லாருமே என்ன சொன்னோம்னா திமுக ஃபர்ஸ்டில் இருந்துச்சு, நெக்ஸ்ட் bjp இருந்துச்சு, நெக்ஸ்ட் அதிமுக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எல்லாமே எல்லா சஃபாலஜிஸ்ட்டும் அதே மாதிரி பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டும் எல்லாருமே அப்படி தான் ஃபீல் பண்ணாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிலைமைகள் மாறிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றது மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் இனிஷியலாக வந்து dmk விட்டுருங்க, இப்போ ரெண்டாவது பொசிஷனுக்கு தான் வந்து மிகப்பெரிய ஒரு சண்டையாக இருக்குது. அது that is between BJP and AIADMK. BJP நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லாமே ஸ்டார் கேண்டிடேட்ஸ், முக்கால்வாசி எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட்ஸாக தான் போட்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து அதிமுக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து யாருனே தெரியாத கேண்டிடேட்ஸ், யாருனே தெரியாதவங்க. அதை தவிர தென் சென்னை, அதாவது வந்து சவுத் சென்னைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அங்கே ஜெயவர்தன், ஜெயக்குமாரோட பையன் ஜெயவர்தனை தவிர மிச்சம் வந்து ஒரு பெரிய ஒரு முகம் தெரிந்த ஒரு ஆளெல்லாம் வந்து அதிமுகல யாருமே போடவே இல்லை. ஸோ அப்படி இருந்து எல்லாருமே வந்து ஓகே இப்போ எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட 2 வாரம் கூட இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. எக்ஸாக்டாக 2 வாரம் இல்லாட்டா 2 வாரம் and 2 weeks and 1 day அப்படி இருக்கு. அதை விட அப்புறம் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கிற நிலைமையில மாறுதல்கள் டே பை டே ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் dmk ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 சீட்ஸ் பக்கத்தில் வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரெண்டாவது பொசிஷன்ல bjp வந்து ரொம்ப எக்ஸலண்டா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதிமுக ஓட பிரச்சாரத்தை பார்த்தோம் அப்படின்னா வந்து பயங்கரமா களை கட்டியிருக்கு. அதை வந்து it's turning the tables அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் பர்டிகுலராக நம்ம eps பிரச்சாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுண்டி இழுக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவரோட பலம் வந்து என்ன அப்படின்னா வந்து அதிரடியாக பேசுறது. அதுவும் வந்து udhayanidhi stalin ஆ இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலினுக்கா இருக்கட்டும், அவர் கொடுக்குற அந்த பதிலடி இருக்கு தெரியுமா, ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
udhayanidhi stalin என்ன பண்ணாரு அப்படின்னா வந்து ஃபோட்டோ எடுத்து காமிச்சாரு. அதுக்கு இவர் ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கச்சத்தீவு மேட்ரா எடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அவரோட பிரச்சாரங்கள் எல்லாம் மக்கள் மனசுல போயிட்டு இடம்பெறுது அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் வந்து சொல்றேன். அவருக்கு பக்க பலமா வந்து தேமுதிகவும் இருக்கிறது. தேமுதிகவோட பலம் வந்து என்னன்றது வந்து இந்த வாட்டி மக்களுக்கு புரிய வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. பாஜக வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், தேமுதிகவை இழுக்காம விட்டது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்ற மாதிரி தான் இருந்தாலும், இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேர்டு பொசிஷன்ல இருந்த அதிமுக ரெண்டாவது பொசிஷனுக்கு வந்திருக்கு. இதுதான் வந்து நியூஸ். எங்களோட சப்பாலஜிஸ்ட் அகெயின், நாங்கள் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, யாருக்கும் சப்போர்ட் பண்ணாமையும் இல்லை. என்ன என்ன வந்து களத்தில் என்ன இருக்கோ அதை தான் வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். bjp ரெண்டாவது பொசிஷன்ல இருந்தது வந்து இன்னைக்கு வந்து அன்பார்ச்சுனேட்லி அவங்க வந்து கீழே விழுந்து மூணாவது பொசிஷனுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து bjp வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 இடத்துல மாதிரி ரெண்டாவது பொசிஷன்ல வந்துட்டு இருந்தாங்க. நம்ம வந்து 30ன்ற மாதிரி நம்ம வந்து திமுகக்கு சொன்னாலும் 10 தொகுதிகளில் bjp ரெண்டாவது பொசிஷன்ல வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது குறைந்து போய் 3 இடமாக மாறிவிட்டது. என்ன மாதிரி இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியை தவிர எங்கேயுமே அவங்க ஃபார்மிடபிள் ஃபைட்டு கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாருக்குமே வந்து எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொரு டேட்டாவும் நம்ம கொடுக்கும்போது நாம கேட்குறோம் இல்லையா, சரி அண்ணாமலை எந்த பொசிஷன்ல இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. கோயம்புத்தூர் நிச்சயமா அண்ணாமலை, நான் நினைச்சேன் அண்ணாமலை வந்து ஓரளவுக்கு செகண்ட் இல்லாட்டா ஃபர்ஸ்ட்டுக்கு டஃப் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் நான் நினைச்சேன். மிஸ்டர் கணேசனுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து unfortunately Annamalai is going on to the third position. ADMK வந்து ரெண்டாவது பொசிஷனுக்கு வந்திருக்கு. இதுல வந்து டைரக்ட் ஃபைட்டு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து அண்ணாமலைக்கும் வேலுமணிக்கும் தான். இந்த கேண்டிடேச்சர் டிஃப்ரெண்டா இருந்தாலும் வேலுமணி வந்து என்ன அப்படின்னா வந்து அவர் ஒரு கள ஒர்க்கர் இல்லையா, கள ஒர்க்கர். அவருக்கு வந்து எப்படி வந்து அந்த அந்த கான்ஸ்டியன்சியை கரெக்டாக எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். செந்தில் பாலாஜி மாதிரி, செந்தில் பாலாஜி திமுகவில் இருந்தார் அப்படின்னா இந்த சைடில் வந்து வேலுமணி. பட் செந்தில் பாலாஜியோட நிறைய வேலைகளும் திமுகக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு என்ன கோயம்புத்தூர்ல எப்படி வந்திருக்கு அப்படின்னா வந்து திமுக ஃபர்ஸ்ட் போயிருக்கு, அதிமுக ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம அண்ணாமலை வந்து 3வது இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. இது நாளைக்கு கூட மாறலாம். ஏன்னா லாஸ்ட் 2 வீக்ஸ் இருக்கு. பட் டே பை டே வர இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஸோ எவ்ரி 5 டேஸ்க்கு நாங்கள் வந்து திருப்பியும் போயிட்டு சஃபாலஜிஸ்ட் அனுப்பிச்சு எப்படி இருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து பர்டிகுலராக சில கொஸ்டின்ஸ் நான் வந்து எழுதி நான் வந்து என்னோட ஆட்களுக்கு கொடுப்பேன். அவங்க போயிட்டு வேரியஸ், அது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கட்டும், அப்படி வந்து அவங்க வெரைட்டியாக போயிட்டு பார்க்குறாங்க. வெரைட்டியாக போய் பார்க்கும்போது என்ன ரிசல்ட் வருதோ அந்த ரிசல்ட்டை தான் நான் வந்து 100% வந்து நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி வந்து என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னா வந்து நாம் தமிழர் எகிரி அடிக்கிறாங்க. அவங்களும் வந்து நல்ல அவங்களோட அந்த ஒளிப்பெருக்கி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, மைக் சின்னம். அந்த மைக் சின்னம் வந்து மக்கள் இடத்துல வந்து நல்லாவே போய் சேர்ந்துருக்கு. அதாவது வந்து அவர் வந்து நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நான் பர்சனலாக நினச்சது வந்து சின்னம் போயிடுச்சு. ஸோ சின்னம் போனதுனால ஒரு 1 or 2% வந்து ஒரு அவருக்கு கம்மியாகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கோ, அவர் போய் சின்னத்தை போய் சேர்க்கறதுக்கே டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். பட் என்ன அப்படின்னா வந்து சின்னத்தை போயிட்டு கம்ப்ளீட்டாக போயிட்டு மக்கள்கிட்ட போய் சேர்த்துட்டாரு. மக்கள் வந்து அதாவது வந்து யங்ஸ்டர்ஸோட ஓட்டு என்ன ஒரு ப்ராப்ளம் சீமானுக்கு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு நல்லா இருக்கு. அதே அந்த யங்ஸ்டர் வந்து போன வாட்டி நம்ம வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிங்களா? ஆமாம், நான் போன வாட்டி நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டேன். இந்த வாட்டி ஏன் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறீங்களா? இந்த வாட்டி நாம் தமிழருக்கு ஓட்டு போடல, ஏன் ஓட்டு போடல அப்படின்னு கேட்டேன்னா, இல்லை அவரோட அரசியல் வந்து அவர் ஜெயிக்கிற மாதிரிலாம் இல்லை, அவர் யாரோடையும் கூட்டணி சேர மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி. அவர் கூட்டணி சேராததுனால தான் அவருக்கு ஒரு ஜம்ப்பு மேலே ஒரு ஜம்ப் வந்துட்டு இருக்கு. அதையும் நம்ம வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். பட் அவரோட எல்லா ஓட்டர்ஸும் வந்து யங்ஸ்டராக இருக்கிறாங்க. 18 to 25க்குள்ளே இருக்காங்க. அப்போ 25க்கு மேலே வந்து வரும்போது அவங்க அரசியலை பார்க்குறாங்க, அரசியலை கற்றுக்கிறாங்க. இந்த அரசியலில் நம்ம இருக்கணும் அப்படின்னா ஒரு வெற்றியை பெற ஒரு வாக்காளருக்கு தான் நம்ம வந்து ஓட்டு போடணும் அப்படின்றது வந்து ஒரு மனிதனோட சிந்தனை தானே. இப்போ நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா, நான் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டால் அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே யோசிப்பாங்க. நம்ம ஜெயிக்கிற கட்சியோட நாம வந்து நம்மளை வந்து ஒருங்கிணைச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னா, ஓகே 100 பேர் இருக்காங்கன்னா 25 பேர் வந்து திமுக, 25 பேர் அதிமுக, 25 பேர் பாஜகன்னு இருக்கும். மீதி 25 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 25 பேர் வந்து எங்க ஓட்டு போடுறதுன்னு தெரியாம இருக்கிறவங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி சீமானுக்கு போட்டிருந்தாலும் அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்ச நாள்ல வந்து அது சீமான் கட்சியை விட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுதான் வந்து சீமான் ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து அவர் எப்படி டீல் பண்ணணுன்றதை வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் திமுக பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட பிரச்சாரம் ரொம்ப எக்ஸலண்ட்டாலாம் இல்லை, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இல்லை. பட் அவங்களோட கட்டமைப்பு அப்படியே இருக்குது. அவங்களோட அலையன்ஸ் வந்து ரொம்ப இன்டாக்டாக இருக்குது. மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. அதாவது வந்து அவங்க கிட்டத்தட்ட 7 to 8% கீழே அடித்து கீழே வராங்க. போன வாட்டி வாங்கின ஓட்டுலேருந்து 8% to 9% கீழே வராங்க. அந்த 8 to 9% தான் வந்து நாம் தமிழருக்கும் bjpக்கும் வந்து பிரிஞ்சு போகுது. அதை வந்து அதிமுகவும் கொஞ்சம் கெயின் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு நிலைமையில நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து DMK again at the top, அதில் வந்து நோ கொஸ்டின்ஸ் அபவுட் it. அதே நேரத்தில் வந்து நெக்ஸ்ட் வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து வந்துருச்சு. அவங்களோட அந்த கட்டமைப்பு இருக்குது இல்லையா, அந்த கட்டமைப்போட பலம் என்ன அப்படின்றது வந்து நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. அதாவது வந்து அந்த அந்த பூத் லெவல் வரைக்கும் ஆள் இருக்காங்க. அவங்களால போயிட்டு கடைசியில வந்து ஒவ்வொரு வீட்டுக்கா போக முடியும், போய் அந்த வாக்குகளை சேகரிக்க முடியும் அப்படின்றத வந்து இன்னைக்கு அதிமுக வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. அதே மாதிரி தேமுதிக இருக்கிறதும் அவங்களோட மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கு. இன்னைக்கு தேமுதிகன்னு நம்ம சொல்லும்போது விஜயகாந்த் வந்து இவ்வளோ பெரிய ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறாரு. அவருக்குன்னு நிறைய பேர் வந்து 10% வரைக்கும் ஓட்டு வச்சிருந்தார் இல்லையா, அதையும் நம்ம வந்து பார்க்கணும். 10% வரைக்கும் ஓட்டு வச்சிருந்தார். ஆனால் நாளடைவில் அவர் வந்து கூட்டணி அமைக்கும் போது அது அப்படியே சிதறி சிதறி போய் சின்ன சின்னதாக ஆகி அப்புறம் அவர் உடம்பு சரியில்லாத போது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸோ அவரோட கூட்டணியும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது கம்ப்ளீட்டாக. என்டையர் தமிழ்நாடுக்கே நான் சொல்கிறேன், இது என்டையர் தமிழ்நாடுக்கே சொல்லும் போது கிட்டத்தட்ட அவங்க ரெண்டாவது பொசிஷனுக்கு வராங்க. ரொம்ப ஆன்டிசிபேட் பண்ண bjp தவற விடுறாங்க. அதுக்காக வந்து அவங்க வந்து ஓட் பர்சன்டேஜ் வந்து நல்லா முன்னாடி இருந்து அந்த 2 to 3%லாம் தாண்டி ரெட்டை இலக்கத்தெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. அதில் டவுட்டே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து சீட் கன்வெர்டபிலிட்டி, இந்த சீட் கன்வெர்டபிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா இப்போதைக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருக்கிறது பாஜக. அதுவும் வந்து செகண்ட் பொசிஷன்லேருந்து இன்னைக்கு தேர்ட் பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. நாலாவது பொசிஷனில் Seeman வந்து நல்ல, அதாவது இப்போ 6.7 வச்சிருக்கிறார் இல்லையா, இந்த 6.7 தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 9, ஒரு சில சமயத்தில் 10% வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைமை. ஸோ இந்த நிலைமை நாளைக்கு கூட மாறலாம். பட் நாங்கள் வந்து எங்களோட சஃபாலஜிஸ்ட்டு வந்து எவ்ரி 5 டேஸ்க்கு தான் வந்து நாங்கள் வந்து எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த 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 மாதிரி ஒரு கணக்கெடுப்பு வந்து இன்னொரு 5 நாளில் இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் 3 டேஸ் வரைக்கும் 3 டைம்ஸ் நம்ம வந்து பண்ண சொல்லியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு எங்களோட இன்ஃபேக்ட் நான் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கு இல்லாட்டினா ஒரு Subscribe தட்டி விடுங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு உற்சாகமாகவும் இருக்கும். ஏன்னா வந்து நான் யூஎஸ்லேருந்து பண்ணுறேன். யூஎஸ்லேருந்து பண்ணும்போது நம்மளோட பர்சனல் காசை எடுத்து நம்ம எடுத்து போடுறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து நான் காசெல்லாம் கேட்கல மற்றவங்கள மாதிரி. ஒரு லைக்கு ஒரு Subscribe தட்டி விட்டா அப்பா அட்லீஸ்ட் நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, மக்கள் நம்மளை அங்கீகரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம். வேற ஒன்றும் இல்லை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.